ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
அனைவருக்கும் வணக்கம். இந்த ப்ரெஸ் கிளப்பில் உணவு விடுதி திறந்து வைத்து உங்களோடு உரையாடுவதற்கு எனக்கு கிடைத்த வாய்ப்புக்கு மிக்க நன்றி, மகிழ்ச்சி. இந்த உணவு விடுதி என்பது இப்போ இந்த மந்த்லேயே இது இரண்டாவது. எங்கள் இந்த மாநகர காவல் ஆணையரகத்தில் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு உணவு விடுதி இந்த மாதம் நாங்கள் திறந்து வச்சோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி கொடுத்துருந்தது வந்து அதோட ஃபுட்டோட குவாலிட்டியும் நல்லா இல்லை, அதே மாதிரி ரேட்டு அதிகமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு இந்த முறை நாங்களே எடுத்து இதே மாதிரி ஏர் கண்டிஷன் பண்ணி எங்கள் போலீஸ் கான்ஸ்டபிள்ஸை அதில் போட்டு குக்கிங்க்கு மாத்திரம் அவுட் சோர்ஸ் பண்ணி ஆரம்பிச்சிருக்கிறோம். சென்னை கமிஷனரேட்டில் வரக்கூடிய ப்ரெஸ்காரங்களுக்கு தெரியும். அந்த பிர அது வந்து நான் நினச்சேன் அதை நான் பண்ணதில் ஒரு மிக நல்ல விஷயம். ஏன்னா ரொம்ப சீப்பாக ஒரு ஃபுட்டு யாருக்குன்னா நான் கமிஷனரேட்டுக்கு வரக்கூடிய பொதுமக்கள் கிரீவன்ஸுக்கு வராங்க, அவங்களுக்கும் சரி, அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், எங்கள் கமிஷனரேட்லேயே வேலை செய்யக்கூடிய ஒரு ஏழ்நூறுக்கும் மேற்பட்ட மினிஸ்டர் ஸ்டாஃப், இவங்களுக்கெல்லாம் அது பண்ண ஒரு நல்ல விஷயம் நினச்சேன். அந்த ரேட்டு பார்த்தா நான் நினச்சேன் சென்னையிலே நாம தான் ரொம்ப சீப்பான ரேட்டில் ஃபுட்டு கொடுக்குறோம், காஃபி டீ கொடுக்குறோன்ட்டு. நீங்கள் ப்ரெஸ் கிளப்பில் இந்த உணவு விடுதி ஆரம்பிக்கும் போது நான் குறிப்பாக கேட்டு வாங்கினேன், என்ன ரேட்டு கொடுக்குறாங்கன்னு பார்க்குறதுக்கு. பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அதை விட இவங்க விலை குறைவாக கொடுக்க முடியுது இவங்களால. அப்புறம் எனக்கு ஒரு டவுட் இருந்தது, குவாலிட்டி நல்லா இருக்குமா, விலையை குறைச்சிருக்கிறாங்களே, போய் செக் பண்ணுவான்ட்டு. ஸோ இப்போ வந்து இவங்க இங்கே வந்தபோது இவங்க கொடுத்த இந்த டீ காஃபிலாம் பார்க்கும்போது அதோட தரமும் நல்லா இருக்குது, விலையும் குறைவாக இருக்குது. இது ஒரு பெரிய விஷயம், உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா அந்த ப்ரெஸ் கிளப் வந்து சில விஷயங்கள் சொல்கிறத நீங்கள் யாரும் தவறாக எடுத்துக்கூடாது. நான் சென்னைக்கு ரெண்டாயிரத்தி நாலில் வந்தேன் அஸ் எ டிசி அண்ணா நகரா. அதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணதெல்லாம் சவுத்தில், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரின்னு சவுத்தில் ட்ரெயின் ஆகிட்டு டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி எல்லாம் இருந்துட்டு சென்னைக்கு வரும்போது டூ தௌசண்ட் ஃபோரில் டிசி அண்ணா நகரா வந்தேன். வந்ததுலேருந்து இப்போ இருபத்தி ஒரு வருஷம் ஆச்சு சென்னையில். அந்த இருபத்தோரு வருடத்தில் பாதிக்கு மேலே, பன்னெண்டு வருடத்துக்கு மேலே சென்னை சிட்டி போலீஸில் இருந்திருக்கிறேன். டிசியாக ஒரு நாலு வருஷம் இருந்தேன் டிசி அண்ணா நகர். தெரியாதவங்களுக்காக, பழைய பழையவங்களுக்குலாம் தெரியும், புதுசாக வந்திருக்கிறவங்களுக்காக. டிசி அண்ணா நகரம், டிசி மவுண்டாக ஒரு நாலு வருஷம் இருந்தேன். Joint commissioner south, joint commissioner டிராஃபிக்காக ஒரு த்ரீ இயர்ஸ் இருந்தேன். அதுக்கப்புறம் additional commissioner traffic, additional commissioner நார்த்தாக ஒரு ஃபோர் இயர்ஸ் இருந்தேன். இப்போ கமிஷனராக, அதாவது எல்லா நிலைகளிலும் சென்னை சிட்டியில் இருந்திருக்கிறேன். இங்கே இருக்கும் பொழுது இந்த சென்னையில் வந்து அப்போ இப்பயும் அது ஓரளவு கண்டினியூ ஆகுது. இந்த பந்தோபஸ்துக்கு வரும்போது நிறைய முறை இந்த ரோட்டில் தான் நின்றுருக்கோம். இருபது வருஷமாக பல முறை இந்த பந்தோபஸ்துக்கு வரும்போது வெளியே நிற்போம். ஆனால் ஒரு நாள் கூட இந்த ப்ரெஸ்க்குள்ளே, இந்த ப்ரெஸ் கிளப்புக்குள்ளார உள்ளார வரணும்னு நினச்சதே இல்லை. ஏன்னா அது அப்படி வர முடியாத ஒரு நிலைமை தான் இருக்குது அது. ஸோ ப்ரெஸ்ஸுன்றது நிறைய பேர் அதே மாதிரி என்னை பற்றி நினைப்பாங்க, இவர் வந்து ப்ரெஸ் ஃப்ரெண்ட்லி கிடையாது, கொஞ்சம் அரகண்டாக இருக்கிறாரு, ப்ரெஸ்ஸு கூட இன்டராக்ஷன் வச்சுக்கிறது இல்லை அப்படின்ட்டு. அதுக்கு ஒரு காரணம், அந்த ஒரு கட்டத்தில் வந்து இந்த ப்ரெஸ்ஸுன்னு சொல்லி மேனேஜ் பண்ணிட்டு இருந்த அந்த குரூப்பு அவங்க பண்ணிட்டு இருந்தது ஜேர்னலிசம் கிடையாது. ஜேர்னலிசம்ன்றது நம்ம எல்லாமே, நீங்களும் சரி நானும் சரி, எல்லாருமே ஒர்க் பண்ணுறது பப்ளிக்காக, பொதுமக்களுக்காக. அதில் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஒரு கருத்தை எப்படி சொல்கிறதுல வேறுபாடு இருக்கலாமே ஒழிய, பட்டு நம்ம எதுக்கு ஒர்க் பண்ணுறோங்கிறதுலேயே ஒரு வேறுபாடு இருக்கக்கூடாது. ஆனால் சிலருக்கு வந்து அது அவங்க எதுக்கு ஒர்க் பண்ணுறன்றதே ஒரு அஜெண்டா ட்ரிவனாக இருக்கும். ஆரம்பிக்கும் போது இந்த அஜெண்டா தான் நமக்கு, அதை வச்சுட்டு தான் மற்ற கான்செப்டே கிரியேட் பண்ணுவாங்க. அதுக்கு நான் வந்து அகெயின்ஸ்ட். அதனால தான் சில டைம் நிறைய எங்கள் எனக்கும் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடு தான். மற்றபடி என்னையை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரியும் எவ்வளோ நீங்கள் கஷ்டப்படுறீங்க பிரிண்ட் அண்டு விஷுவல் மீடியாவில் அப்படின்ற கஷ்டம் எனக்கு தெரியும். இந்த ப்ரெஸ் மீட்டிங்க்கு ப்ரெஸ் கிளப்லேருந்து வந்து என்னை இன்வைட் பண்ணும்போது கூட சொன்னேன், வெறும் ரிப்போர்ட்டர்ஸ் மாத்திரம் வராமல் பாசஸையும் வர சொல்லுங்கள், நானும் வேணா எனக்கு தெரிஞ்ச எல்லாருமே எனக்கு நண்பர்கள் தான், நானும் அவங்களை இன்வைட் பண்ணுறேன்னு சொல்லி இந்த ஓனர்ஸு, எம்டிஸு, இயக்குநர்கள்லாம் வர சொன்னதோட மெயின் காரணம் என்னென்னா, அவங்களுக்கும் தெரியணும் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்ட்டு. ஏன்னா மேலேருந்து பார்க்குறாங்க, நியூஸை பார்க்குறாங்க, பட் அந்த நியூஸை வாங்குறதுக்கு ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸு கீழே எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது அவங்களும் கொஞ்சம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்களுக்கு வர சொன்னேன். இது வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்புன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து இந்த கேமராமேனுங்க மேலே எப்போ எடுத்துட்டு அவங்க எடுக்கும்போது என்ன பயம்னா பின்னாடியே போகிறாங்களோ விழுந்துருவாங்களோன்னு பயம். பாதி டைம் பிடிக்கலாமேன்னு நினைப்பேன் நான். ஸோ இதுக்கு ஏதாவது டெக்னாலஜி கண்டுபிடிக்கணும், எப்படி வந்து பேக்கில் மூவ் பண்ணிக்கிட்டே எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு. ஸோ அந்த அளவுக்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க. அதுவும் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கிண்டி ஹாஸ்பிட்டலில் ஒரு இஷ்யூ ஆகிடுச்சு. ஒரு டாக்டர் ஒரு பேஷண்ட் அசால்ட் பண்ணப்போ பேஷண்ட்டோட அசிஸ்டண்ட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அப்போ தான் நினச்சேன் இது எதுக்காக இவ்வளோ அது அப்படின்ட்டு. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு, இந்த ஓனர்ஸும் சரி எம்டிஸும் சரி பார்க்கும்போது என்ன இவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம நமக்கு செய்தியை கொடுக்குறாங்க. அது இப்போ இருக்கிற காம்படிஷன் வந்து பயங்கர காம்படிஷன், செகண்ட்ஸில் தான் போகுது, முத மாதிரி இல்லை. ஸோ அந்த காம்படிஷனில் வந்து சர்வே ஆகணுங்கிறதுக்காக உங்களுக்காகலாம் இவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது உங்கள் நாலேஜுக்கு வரணுங்கிறது என்னுடைய இது. அதுக்காக தான் நிறைய பேரை ஸ்பெசிஃபிக்காக நான் கூப்பிட்டதும் வந்து எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. எல்லாருமே ரொம்ப பெரிய ஒர்க்கில் இருக்கிறவங்க, பிஸியாக இருக்கிறவங்க, பார்க்குறதுக்கே அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறது கஷ்டப்படுற கஷ்டங்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய பொசிஷனில் இருக்கிறவங்க, இது இவ்வளோ பேரும் இன்றைக்கி ப்ரெஸ் கிளப்பில் நான் வரேன் அப்படிங்கிறதுக்காகவும் ப்ரெஸ் கிளப்பில் கூப்பிட்டதுக்காக வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி எனக்கு. உங்களோட இந்த கல கலந்துரையாடல் செய்வதில் ரொம்ப நான் ஆர்வமாக இருக்கிறேன். அந்த நம்ம கலந்துரையாடல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயம் எனக்கு வந்து சிலது சொன்னால் கான்ட்ரவர்சி ஆக இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லி தான் ஆகணும். ரெண்டு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு விருப்பப்படுறேன். நான் வந்து ஒன்று the press freedom, freedom of speech அப்படிங்கிறது. இந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுங்கிறது எது வரைக்கும் அலோடு அப்படிங்கிறது அது வந்து இன்னும் ஒரு டிபேட்டபிள் இஷ்யூ தான். நாம் வந்து எப்போ ஒரு முதல்ல சொன்ன மாதிரி ஒரு கான்செப்டுக்கு, ஒரு கருத்துக்காக, பொதுமக்கள் நன்மைக்காக ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது கண்டிப்பாக அந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுன்றது எல்லாரும் சப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயம். நாங்களும் அப்படி தான். அந்த நான் சிவில் சர்வீஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணும் பொழுது டெல்லியில் இருந்தேன், ஜேஎன்யூவில் தான் இருந்திருக்கிறோம். அங்கேயும் அவங்களோட சேர்ந்து இந்த எல்லா ஃப்ரீடம் மூவ்மெண்ட்டுக்கெல்லாம் போயிருக்கிறோம். அப்போ இருந்து பார்த்த ஒரு வியூன்றது வேறு. இங்கே வந்து ஒரு அதிகாரத்தின் கூட அதிகாரத்து கூட இருந்தது பார்க்கும் பொழுது அந்த வியூ தெரியுது டிஃப்ரெண்ட்டாக. என்னன்னா ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுன்றது ஃப்ரீடம் ஆஃப் அப்யூஸுங்கிற ஆகுதா அப்படிங்கிறத தான் நம்ம அந்த டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும். அது நீங்களாம் கொஞ்சம் யோசிச்சு தான் பாருங்க. ஏன்னா நம்ம ஒரு இஷ்யூ எடுத்து பேசுகிறது வேறு, ஆனால் ஒரு பர்சனை எடுத்து பேசுகிறதுன்றது வேறு. நமக்கு வந்து இஷ்யூ தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறோம். ஒரு தவறு நடக்குதா அந்த தவறை சொல்லணும், ஏன் நடக்குதுன்ட்டு. அந்த தவறை விட்டுட்டு அந்த பர்சனையே கான்சென்ட்ரேட் பண்ணி அது அப்படி பண்ணும்போது சிஸ்டம் ஒர்க் ஆகாது. அதனால தான் எங்கள் ஆஃபீஸர்ஸ் கூட பேசும்போது கூட சொல்லுவேன், இப்போ நிறைய குட் ஆஃபீஸர்ஸ் சிவில் சர்வீஸ் எழுதி வர்றது அப்படின்றது கடினமான வேலை, உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ நல்ல வந்து ஒரு அகாடமிக் கேரியர் நல்லா இருக்கிறவங்க, ரொம்ப ஆம்பிஷியஸாக இருக்கிறவங்க எழுதி கஷ்டப்பட்டு வராங்க. வந்து ஒரு பொசிஷனில் உட்காந்து ஒரு ஒர்க் பண்ணும் பொழுது பண்ணுற ஒர்க்கை கிரிட்டிசைஸ் பண்ணுறதை விட அந்த பர்சனை நீங்கள் அதிகமாக கிரிட்டிசைஸ் பண்ணும் பொழுது, அது குறிப்பாக அந்த பொசிஷனில் இருக்கக்கூடியது ஒரு லேடி ஆஃபீஸராக இருக்கும்போது அவங்களுக்கு ஏன்னா அந்த வேலைக்கு வரணும், அப்போ என்ன ஆகும்னா விலகி போவோம். நம்ம வந்த பர்பஸ் வேறு, பட் ஆனால் நம்ம எதிர் எதிர் எதிர்படுற வந்து அட்டாக் வேறு மாதிரி இருக்கும்போது அவங்க ஏன் அதை அவ்வளோ கஷ்டப்பட்டு பர்சனல் இதெல்லாம் லூஸ் பண்ணி இருக்கணும்னு நிறைய நல்ல அதிகாரிகள் நிறைய நல்ல அதிகாரிகள் இந்த பப்ளிக் கிரிட்டிசிசன்லேருந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த யூடியூபர்ஸு, இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி agenda driven so called people, இவங்களுக்கு பயந்துட்டு நிறைய good people are not coming into the front. அதனால் யாருக்கு நஷ்டம்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நஷ்டம் கிடையாது, நஷ்டம் சொசைட்டிக்கு தான். அதான் நான் எப்பயுமே சொல்லுவேன். இனி வரும் காலங்கள்லையும் அப்படி தான் இருக்க போகுது. இந்த மாதிரி நாம் ரொம்ப நீங்கள் அஜெண்டா ட்ரிவனாக பர்சன் அட்டா பர்சனல் அட்டாக்காக போயிட்டு இருக்கும்போது சொசைட்டிக்கு நல்ல ஆஃபீஸர்ஸ் கிடைக்க மாட்டாங்க. சொசைட்டிக்கு வந்து இதெல்லாம் ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த மாதிரி ஆஃபீஸர்ஸ் தான் கிடைப்பாங்க. அது சொசைட்டிக்கு தப்பாக தான் போகும். அது என்னுடைய ஒரு அப்சர்வேஷன். அது I leave it your judgement. ரெண்டாவது, நான் டூ தௌசண்ட் ஃபோரில் வரும்பொழுது ஜேர்னலிசம் பார்க்கும் பொழுது அப்போ இருந்த ஜேர்னலிஸ்ட்டு அதில் ஒரு good chunk of women journalist வருது. நான் நினச்சேன் இந்த ஃபீல்டு, ஏன்னா எல்லா ஃபீல்ட்லேயுமே வந்து women can not compete with men and excel in their performance. எங்கள் டிபார்ட்மெண்ட் எடுத்தீங்கன்னா காவல்துறை எல்லோரும் யூனிஃபார்ம்டு இது. இங்கே வந்து ஒரு ஃபிசிக்கல் ஃபிட்னஸும் சரி, ஒரு ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தும் one of the main criteria. அப்படிப்பட்ட டிபார்ட்மெண்ட்லேயே if you see in the past twenty years, நீங்களே பார்ப்பீங்க இல்லையா, எந்த பந்தோபஸ்துனாலும் சரி, எந்த மீட்டிங்னாலும் இந்த percentage of women they are increasing increasing and now they come to almost one third. எங்கே பார்த்தீங்கனாலும் எந்த ஒரு போலீஸ் ஃபோர்ஸில் பார்த்தீங்கனாலும் மூன்றில் ஒரு பங்கு விமன் இருப்பாங்க. இதுதான் மற்ற நிறைய டிபார்ட்மெண்ட்ல நடக்குது. ஆனால் இந்த ஜேர்னலிசம் பார்க்குறேன், நான் எதிர்பார்த்ததுன்னா ஜேர்னலிசம் ஃபீல்டு வந்து it is more easy for women, ஈஸின்ற sense அவங்களுக்கு சூட் ஆகக்கூடிய ஒரு ப்ரொஃபஷன். ஆனால் இந்த பாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸில் I have seen only the decline. மற்ற எல்லா இடத்துலையும் இன்க்ரீஸ் ஆகும்போது இந்த இடத்துல மாத்திரம் விமனோட contribution in the journalism is coming down. I don't know about the other states, நம்ம ஸ்டேட்டில் it has come down very very drastically, which is alarming, which is disappointing. இதுக்கு என்னங்கிறது நீங்கள் தான் பார்க்கணும். ஏன் விமனால் வந்து உங்களோட இணைந்து பணியாற்றி அவங்களோட கான்ட்ரிபியூஷனை கொடுக்க முடியல, அப்போ அதுக்குள்ள சேஃப் சுச்சுவேஷன் நம்ம கொடுக்கலையா, சேஃப் என்விரான்மெண்ட் இங்கே இல்லையா அப்படிங்கிறத இங்கே வந்திருக்கக்கூடிய தலைமை இயக்குநர்களும் சரி மற்றவங்களும் பார்க்கணும். ஏன்னா விமன் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணாமல் எந்த சொசைட்டியுமே முன்னேற முடியாது. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறங்கிறத நீங்கள் தான் யோசிக்கணும். அதே மாதிரி இங்கேயே பார்த்தாலே பார்த்தீங்கன்னா வெரி ஃபியூ தான், ஒன் ஆர் டூ தான் இருக்கிறீங்க. That's very sad situation. இது எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது நீங்கள் வந்திருக்கிறவங்க யோசிங்க. We can even start a small club within the club for women journalist also. ஏன்னா அவங்களுக்கு அந்த ரெப்ரஸன்டேஷன் கொடுத்து நாம் என்கரேஜ் பண்ணலைன்னா அவங்களால வர முடியாது. இந்த இந்த ரெண்டுமே I don't know how much controversial இது, I leave it here இது. Then rest now you can ask me questions.
Sir, இப்போ வந்து ஜேர்னலிசம்ல நீங்க சொன்னீங்க எவ்வளோ டிஃபிகல்ட்டா வந்து ஒரு ரிப்போர்ட்டர் வந்து நியூஸ் எடுத்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது எடிட்டர்ஸ்க்கு அந்த கஷ்டங்கள் நேரடியாக தெரியணும். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து ஃபியூ மினிட்ஸ் லேட் ஆனால் கூட அஹ், ஏன் வந்து எங்களுக்கு வந்து அவுட்புட் லேட்டாக கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய ஜேர்னலிஸ்ட் வருத்தப்படுறாங்க. ஸோ எடிட்டர்ஸும் போராட்ட களம் இந்த மாதிரி விஷயத்துல வந்து அவ்வப்போது பங்கு பெற வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குதா? அப்பதான் அவங்களுக்கு நேரடியாக அதை பத்தின எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
எல்லாம் நீங்கள் கேட்கறது நோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
So அதான் purpose of that question. They'll I know that all are very gentlemen, very highly educated. Once point is driven to them, they'll அவங்களுக்கு அது போய் சேரும்போது அதுக்குள்ள சொல்யூஷன் அவங்க கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்க. I hope that.
Commissioner sir, பெண்கள் வந்து ஜேர்னலிசத்துலேயும் நல்லா ஈடுபடுத்தி நல்லா இருக்காங்க. இப்போ கேள்வி கேட்ட சுனைனா கூட நல்ல ஒர்க்கர், நல்லா பண்ணுறாங்க. எல்லாரையும் நாங்கள் ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணுறோம். வேலைக்கு வந்தாங்கன்னா எடுத்துக்கிறோம், வராதவங்கள என்ன பண்ண முடியும்? அதனால் நீங்கள் வந்து அந்த கருத்தை வந்து பரிசீலிக்கணும்.
அது நீங்கள் திரும்பி பார்த்தா தெரியும்.
இங்கே மற்ற இடங்கள் ஆஃபீஸில் நிறைய இருப்பாங்க.
அதான்
அப்புறம் இன்னொரு கேள்வி, நீங்கள் வந்து இதை வந்து இடம் இது இல்லைன்னா கூட கேட்குறேன்.
இல்லை இல்லை கேட்கல, நீங்கள் எப்போ வேணாலும்.
அந்த டிஸ்டர்ப் பண்ணுறாங்க பிச்சை எடுக்கிறவங்க மற்றவர்கள் வந்து இதை கொஞ்சம் நீங்கள் கவனிக்கணும்.
சார், சார் நீங்க உங்க ஒர்க்ல சார் நீங்க உங்க ஒர்க்ல ஏஐ எந்த அளவுக்கு யூஸ் பண்றீங்க சார்? இப்போ எங்களுக்கு வந்து டெக்னாலஜி யூஸ் பண்ணணும் நீங்க சஜஸ்ட் பண்ணீங்க. அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல எந்த அளவுக்கு ஏஐ யூஸ் ஆகுது?
இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் நாங்கள் ஏஐ யூஸ் பண்ணுற பிளேசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இன் ஆர் இன்டர்னல் ரிவ்யூஸ்லாம் அதை விட்டுருங்க, சரியா? இன்டர்னல் ரிவ்யூஸ் நாங்கள் இன்டெலிஜென்ஸ் அசஸ்மெண்ட் பண்ணுறதுலலாம் we cannot tell outside. Out சைடுக்கு பார்த்தா கேமரா இருக்கு இல்லையா? We got cameras, C C T V cameras, face ரெகக்னேஷன்ஸோடு இருக்கக்கூடிய சிசி, அதிலலாம் இப்போ நியூ ஏஐ டெக்னாலஜியோட கேமராஸ் இருக்குது. ஸோ அதை தான் நான் we are started installing. அதில் என்ன அட்வான்டேஜ்னா, எங்களுக்கு முதல்ல நம்ம ஃபேஷியல் ரெகக்னேஷன் போட்டு அந்த கேமராஸ் பார்க்கும்போது we have to manually in the computer we have to check. Now A I cameras are coming in, இப்போ தான் கம்மிங் இன். அது வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக when the detections gives an alarm. அதில் ஒன்று பார்த்துருப்பீங்க, இந்த சேப்பாக் ஸ்டேடியத்தில் we put ஒரு சென்னை சிங்கம்னு ஒன்று போட்டு we are following. அதில் வந்து we use the A I cameras. All sixty four cameras A I cameras, whatever we wanted. யார் ஒரு ரெட் கேப்பு போட்டு போகிறவங்களாம் காமினா எல்லாம் காமிக்கும். Someone who is carrying a பேக்னா எல்லாம் காமிக்கும். So now we have started using it, it's coming in a good manner.
Sir, முதல்ல நியூஸ் ஆங்கிளில் ஃபஸ்ட்டு ஒரு நாலஞ்சு கொஸ்டின் கேட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் ஆஃப் the record போயிடலாம்.
சார், இங்க நாடு முழுவதும் இந்த போர் பதற்றத்தின் காரணமாக அஹ், கண்காணிப்புகள் பலப்படுத்தப்பட்டுள்ளது. சென்னையில எந்த அளவு கண்காணிப்புகள் கூடுதலா, எந்தெந்த இடங்கள்ல கண்காணிப்புகள் பலப்படுத்த?
நேற்று இந்த ஊர்காவல் படையோட பாசிங் அவுட் பரேடு, அதில் இதே கேள்வி கேட்டாங்க, சொல்லியிருக்கிறேன். நம்மளை பொறுத்த வரைக்கும் சென்னை மாந பெருநகரத்துக்கு ஸ்பெசிஃபிக் த்ரெட்டுன்னு சொல்லுவாங்களே, அது எதுவுமே கிடையாது, வரல. இருந்தாலும் நம்ம பொதுமக்கள் கூடக்கூடிய இடங்கள்னு இருக்குது நிறைய இடங்கள். நம்ம மால்ஸு, தேட்டர்ஸு, அந்த மாதிரி வீக்கெண்ட்ஸில் பார்த்தா பீச்சு, இங்கெல்லாம் வந்து நாங்கள் எங்கள் கண்காணிப்பை அதிகப்படுத்தியிருக்கிறோம். அதாவது மக்களோட மக்களாக காவலர்கள் மஃப்டிலையும் இருப்பாங்க, ஏதாவது சஸ்பீஷியஸ் கேரக்டர்ஸ் இருக்கிறாங்களான்னு பார்க்கறதுக்கு. பொதுமக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு உணர்வை ஏற்படுத்தணும்னு யூனிஃபார்ம்லேயும் இருக்கிறாங்க. அது நீங்கள் சிட்டியில் பார்ப்பீங்க. அதே மாதிரி வெஹிக்கிள் செக், இப்போ பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணாமல் வெஹிக்கிள் செக்கு போட்டிருக்கிறோம். நாம நமக்கு அலர்ட்ஸ் வரும் பொழுது, அதாவது இன்ஃபர்மே வரும் பொழுது அந்த இடத்துல இன்டென்சிஃபை பண்ணுறதுக்காக அங்கங்கே போட்டு வச்சுருக்கிறோம்.
ஒன் மோர் கொஸ்டின் சார். வழக்கமா இந்த பாம் த்ரெட் அப்படிங்கிறது வழக்கமா வரக்கூடிய ஒண்ணு. ஆனா இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய இந்த பாம் த்ரெட் எல்லாம் எப்படி நீங்க கையாளுறீங்க சார்?
பார்த்தீங்கன்னா ஒரு இமெயில் வருது எங்களுக்கு, சேப்பாக்கோட ஒரு இமெயில் வந்தது இல்லையா? எங்களுக்கு வந்து ஒரு செட் ஆஃப் ஒரு பேட்டர்னில் இமெயில்ஸ் வரும். எங்கேருந்து வருது, எந்த வெப்சைட்லேருந்து வரதை வச்சு அதை நாங்கள் will make some analysis. அது பண்ணும்பொழுது அந்த அந்த த்ரெட்டு எந்த அளவுக்கு ஸ்பெசிஃபிக் த்ரெட்டு இல்லை அப்படிங்கிறத எங்களால் கண்டுபிடிக்க முடியும்.
இல்ல நவடேஸ் இந்த போர் பதற்றத்தின் காரணமாக இருக்கக்கூடிய சூழல்ல பாம் த்ரெட் இப்ப சேப்பாக்கத்துக்கு இப்போதான் ரீசெண்டா வருது. இது போன்ற காலகட்டங்களில் இந்த பாம் த்ரெட்டை எப்படி காவல்துறை கையாளுது?
இல்லை, அதான் சொல்கிறேன், அந்த த்ரெட்டை வரும் பொழுது அந்த த்ரெட்டு எங்கேருந்து வருதுங்கிறத வச்சு எங்கள் அனாலிசிஸில் how much specific அப்படின்றத எங்களால் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ரியாக்ட் பண்ணுவோம். இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் த்ரெட் வரல.
சார் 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 இப்போ வந்து
சார், சமீபத்துல வந்து எல்லாமே இமெயில் த்ரெட்னு தான் அதிகமா வந்துட்டு இருக்கு. முன்னால போன்ல கால் பண்ணுவாங்க, செத்து போடுவாங்க, அந்த மாதிரி. இப்போ அதிகமா இமெயில் வந்துட்டு இருக்கு, நிறைய எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க. ஆனா இது வரைக்கும் அதுல வந்து எந்த ஒரு மெயினான ஒரு அரெஸ்ட் அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே இல்லையே சார்.
ஏன்னா அந்த அது வந்து இன்வெஸ்டிகேஷன் இருந்தாலும் ஒரே ஒரு இதோட சொல்லி முடிச்சுக்கிறேன்.
என்ன சிக்கல் அது?
வரக்கூடிய அந்த இமெயில் மேக்ஸ் மேக்ஸிமம் ஆல்மோஸ்ட் எல்லாமே டார்க் வெப்லேருந்து வந்தது. அதனால் யார் அனுப்பிச்சாங்கன்றது இன்னும் பின் பாயிண்ட் பண்ண முடியல. பட் அது பார்க்கும்பொழுது ஒரு சின்ன குரூப் பண்ணுற மாதிரி தான் தெரியுது. ஒரு அது அதோட வேலிடிட்டி அப்படிங்கிறது பெரிய கொஸ்டினபிள் தான்.
Sir sir
sir, bus ஸ்டாப்ல sir, bus ஸ்டாப்ல பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக சிக்னல்ல திருநங்கைகளோட பிரச்சனை பெரிய பிரச்சனை.
sir
Anything urgent? Anything urgent?
sir
அந்த விஷயத்துல வந்து அக்யூஸ்ட கண்டுபிடிக்கிறதுல வந்து சைபர் தொடர்பான
சார், அதுல என்ன நடக்குதுன்னா சார்,
இருங்க இருங்க,
எக்யூப்மெண்ட்ஸ்
யாராவது ஒருத்தர்.
கொஸ்டின் முடிக்கட்டும்.
நம்ம கிட்ட இல்லையா சார்? அது அந்த அளவுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் நம்ம கிட்ட இல்லையா? என்ன தேவைகள் இருக்கு அதுல? அந்த விஷயம்.
இல்லை, அது கொஞ்சம் technical issue, I cannot explain in system. அது ஒன்று மாத்திரம்
sir sir
சொல்லுங்க சார்.
sir C C
sir, சென்னைக்கு வந்து specific thread எதுவும் இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா நேத்து வந்து சில கம்பெனிஸ் வந்து எம்ப்ளாயிஸ் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ண சொல்லியிருக்காங்க. கம்பெனிஸ் நம்ம ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க சார்?
என்னது இந்த இதுக்கா, ட்ரில்லுக்கா?
ஆ.
அப்படிலாம் அது கொடுக்கல.
சார் சார் ஏற்கனவே சென்னையில என்ஐஏவால பயங்கரவாதிகள் சிலர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. புரசைவாக்கத்துல கூட ஒரு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் இருந்த பயங்கரவாதி கைது செய்யப்பட்டிருக்காரு. இப்ப போர் பதட்டம் நீடிச்சிட்டு இருக்கு. இது போன்ற நபர்களை கண்காணிக்கவோ இல்ல கண்டறியவோ சென்னை போலீஸ் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கா? ஏற்கனவே சிசிபியால ராயபுரம்.
சென்னை போலீஸில் முதல்லேருந்து இருக்கிறது. பட் நான் வந்ததுக்கப்புறம் ஒரு மூணு பிரிவு உருவாக்கணும். ஒன்று வந்து இந்த போதைப் பொருட்கள் தடுப்பு பிரிவு, ஏஎன்ஐம்பாங்க. அதே மாதிரி ரவுடிசத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஓசியூ. அது ரெண்டுமே இப்போ கவர்மெண்ட் கூட அனௌன்ஸ் பண்ணி நான் டெம்பரரியாக ஆரம்பித்து அது ஃபங்க்ஷன் பண்ணதை கவர்மெண்ட்டுக்கு எழுதும்போது அப்ரூவ் பண்ணி சாங்ஷனே கொடுத்துட்டாங்க.
இதே மாதிரி கம்யூனல் இன்டெலிஜென்ஸ் விங் சிஐடபிள்யூன்னு ஒன்று இருக்குது, முதல்லேருந்தே இருக்குது. அதையும் இப்போ பலப்படுத்திருக்கோம். அவங்களோட ஒரே வேலை தான், அவங்களோட ஒரே வேலை அவங்க வந்து என்ஐஏ அதே மாதிரி ஐபியில் டை பண்ணிட்டு வரக்கூடிய எல்லா தகவலையும் இது பண்ணி அதை ஃபாலோ பண்ணுறது தனியாக இருக்குது.
சார், சிசிபி வழக்குகள் சார், சார் ஒரே கேள்வி.
சார் சார் ஒரே ஒரு கேள்வி சார். சார் இங்க சார் நீங்க
எதுக்கு சரியாக கேட்கல, என்ன சொல்கிறாரு?
என்னது சவாலா இருக்காங்க?
இதில் வந்து இந்த லோன் வுல்ஃப்னு சொல்லுவாங்கல்ல, அட்டாக்ல வந்து லோன் வுல்ஃப்ன்றது யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்கக்கூடிய ஆளுங்க. இந்த யூ யூடியூபர்ஸ்லாம் lone wolf.
For the past few months, particularly after December, what happened in Anna University, there has been a perception that Chennai has suddenly become unsafe for women. So is there any particular steps that is being taken by the Chennai City Commissionerate to ensure that the women are feeling safe to travel around?
One thing about this Anna University incident, which became you know, very controversial, and I would say it's uh, you know, blown out of proportion. And uh, just one incident, one incident doesn't decide that no, a city becomes unsafe. As per the statistics, very many times you have told, all over the country you take, we are the number one, most safest. Nobody is even nearing to us next. அதனால அந்த இன்சிடென்ட்டில் கூட பார்த்தீங்கன்னா that fellow has been arrested, case has been charge sheeted, probably will get conviction in few days also. இந்த ஸ்பீடில் வேற எங்கேயும் எனக்கு தெரிஞ்சு ஒர்க் பண்ணுறதில்ல. ஸோ அந்த ஒரு இன்சிடென்ட்லாம் நம்ம அப்படி சொல்ல முடியாது.
சார் நீ நீங்க பதவி ஏற்றுக்கிட்ட பிறகு நாலு என்கவுண்டர்ஸ் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ரவுடிகள் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கா? என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
அவர் ரகு வந்து நான் என்னுடைய ஃபோனில் இன்னும் no I'm keeping your name as Deccan Raghu தான். ஸோ ஃபோன் நம்பர் எனக்கு ம- நானும் தெரியல, அது தெரியல, probably genetic, I don't know. But I do I have a strict diet and work out.
Sir sir கடைசி கொஸ்டின் சார், சார் கடைசி கொஸ்டின் சார், சார் கடைசி கொஸ்டின்.
இல்ல
சிசிபில
பேசுவோம் இதெல்லாம் ஆஃப் the
இல்ல, அடுத்த அடுத்த நிகழ்வு தொடங்க இருக்கு.
சிசிபில
ஆன் ரெக்கார்ட் முடிஞ்சிருச்சு. ஆஃப் ரெக்கார்ட் மனதை விட்டு பேச இருக்கிறார். அவர் மனதை விட்டு பேசுவதற்காக உங்களுடைய கேமராக்களை ஆஃப் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அதான் கேமராவை.
இந்த முயற்சி ப்ரெஸ் கிளப்ல எடுத்திருக்காங்க இல்லையா, அதாவது அதிகாரிகளும் சரி ஆளுமைகள் இன்டலெக்சுவல்ஸ்லாம் கூப்பிட்டு ரிப்போர்ட்டர்ஸ் கூட இன்ட்ராக்ட் பண்ண வைக்கிறது அப்படின்ற முயற்சி வந்து ரொம்ப நல்ல முயற்சி. இது வந்து ஒரு ஒரு civilised way of doing a journalism. அதுக்கு நீங்கள் எந்த எந்த அளவுக்கு ஒத்துழ ஒத்துழைப்பு கொடுக்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த முயற்சி வந்து வெற்றி ஆகும். இல்லை, இது என்னுடைய ரிக்வெஸ்ட் தான். அதனால இதுக்கப்புறம் இந்த டைம் வந்திருக்கிற மாதிரி இதுக்கு மேலே ஒவ்வொருத்தரையாக கூப்பிட போகிறாங்க. கூப்பிடும் பொழுது நீங்கள் அதுக்கு ப்ரிப்பேர்டாக வரணும். ஒரு பர்டிகுலர் ஃபீல்டுலேருந்து ஒருத்தர் வராரு அப்படின்னா அந்த இதில் நீங்கள்லாம் கொஞ்சம் படித்து ரெடி பண்ணி வந்தீங்கன்னா அதுலேருந்து you can get more inputs and knowledge that will make you more equipped.